அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக ஏழரை சனி எப்போது நிவர்த்தி அடைய போகிறது, சகாய சனி எப்போது, சகாய சனி என்ன செய்யும் என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மகர ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் மிகவும் வலுவாக இந்த வேளையில் பாத சனியாக அமர்ந்திருக்கிறாருங்க. 2025 மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு சகாய சனியாக வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் நுழைகிறார். இது முன்னேற்றத்திற்கு பல மடங்கு வழிவகை செய்வதற்கான நல்ல வாய்ப்பை நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறது. ஏழரை சனி நிவர்த்தி அடைந்த இந்த தருணம் என்பது அடுத்து வரக்கூடிய 2.5 ஆண்டுகளில் மிக அசூர வளர்ச்சியை பெறுவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் பல மடங்கு அபரிவிதமாக அள்ளி கொடுக்க போகிறாருங்க ராசியின் அதிபதியான சனி பகவான். ஏனென்றால் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனி, அஷ்டம சனி, ஏழரை சனி, கண்ட சனி என பல்வேறு இடங்கள்ல சிரமத்தை கொடுப்பார். அதில் ஒரு இடமான ஏழரை சனி நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு தருணமாக இந்த தருணம் அமைகிறது. அதை விட அவர் மூன்றாம் இடத்திற்குள் வரக்கூடிய இந்த தருணம் என்பது பொதுவாகவே சனி பகவான் 3, 6, 11 ஆகிய இடங்களில் அசூர வளர்ச்சியை அள்ளி கொடுப்பாருங்க. அதில் ஒரு இடமான மூன்றாம் இடத்திற்குள் தான் நுழைகிறார். எனவே எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவை வெற்றிகரமாக அமைவதற்கான யோகம் உண்டு. மனித வாழ்வை அப்படியே தலைகீழாக புரட்டி போடக்கூடிய அளவில் ஆண்டியும் அரசனாவான், அரசனும் ஆண்டியாவான் என்று சொல்லக்கூடிய வகையில் மனித வாழ்வில் மிக அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி பெற்றவராக, நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடியவர் தான் சனி பகவான். அப்படிப்பட்டவர் தற்போது ஏழரை சனி முழுமையாக நிவர்த்தி அடைந்து சகாயஸ்தானத்திற்குள் நுழைந்திருக்கக்கூடிய தருணம் என்பது அனைத்திலும் உச்சபட்ச நன்மையையும் வளர்ச்சியையும் நிறைவாக அள்ளி கொடுப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறது. எனவேதான் மகர ராசிக்காரர்களுக்கு இதுவரை இல்லாத அளவிற்கு கடந்த 7.5 ஆண்டுகளில் பட்ட சிரமம், துன்பம், அவமானம் அனைத்துமே முடிவுக்கு வரக்கூடிய வகையில் நல்ல மாற்றங்களை இனி சந்திக்கலாம். அதோடு மட்டுமல்லாது இந்த வருடத்தின் இறுதியில் வக்ரகதியில் திரும்பி மீண்டும் பாதசனியாக அதிசார பயிற்சியாக அமரப் போகிறாருங்க. அதற்கு பிறகு 2026 மார்ச் மாதத்தில் முழுமையாக ஜென்ம ராசியில் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் சகாயஸ்தானத்திற்குள் நுழைவார். எனவே இந்த தருணத்திலிருந்தே 2025 மகர ராசிக்காரர்கள் அதற்கான நல்ல பலன்களை நிச்சயம் சந்திக்க முடியுங்க. எனவே தைரியஸ்தானத்திற்குள் நுழையக்கூடிய ராசியின் அதிபதியின் அமைப்பு பல்வேறு வகையில நன்மைகள் கிடைக்க போகின்றன என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது மங்கள காரியங்கள் இல்லத்தில் தடை தாமதமின்றி நடைபெறும். தங்கு தடையின்றி பல்வேறு வகையான காரியங்களை தானாக நடத்தி முடிப்பதற்கான நல்ல வாய்ப்பை சனி பகவான் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. மற்ற கிரகநிலைகள் சாதகமாக இருந்தாலும் சரி, சாதகமற்ற சூழலை உருவாக்கினாலும் சரி, ராசியின் அதிபதியான சனி ஒருவர் சாதகமாக இருப்பதால் தனவரவு திருப்திகரமாக அமையும். எதிர்பார்த்த அனைத்து வகையான வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் தடை தாமதமின்றி உங்களை வந்து சேர்வதற்கான முதன்மையான யோகம் மிகவும் வலுவாக நிறைவாக கிடைக்குங்க. குறிப்பாக 2025 மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு வலுவாக சகாயஸ்தானத்திற்குள் நுழைகிறார். ஏழரை சனி முழுமையாக விலகுகிறது. எனவே இந்த தருணத்திலிருந்தே முன்னேற்றத்திற்கான நல்ல பல வாய்ப்புகள் அடுத்த 2.5 ஆண்டுகளுக்கு வலுவாக கிடைக்கும். தசாபுத்திகள் வலுவாக இருந்தாலும் வலுவாக இல்லை என்றாலும் கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் மிகவும் அபரிவிதமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றி கொடுக்கிறாருங்க ராசியின் அதிபதியான சனி பகவான் மகர ராசிக்காரர்களுக்கு. அதோடு மட்டுமல்லாது சனி பகவான் மிக வலுவாக சுகஸ்தானத்தை நோக்கி நகரக்கூடிய இந்த தருணத்தில் தைரியஸ்தானம் மிக வலுவுள்ளதாக இருப்பதால் எந்த காரியத்தையும் துணிச்சலுடன் எதிர்கொள்ள முடியும். அவை வெற்றிகரமாக அமையுங்க. திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புத்திர பாக்கியம், புதுமனை புகுதல் என பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் தடையில்லாமல் உங்களை தேடி நிறைவாக வரும். பல்வேறு வகையான இனிமையான சுப நிகழ்வுகள் மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். திறமை இல்லையே என்று வருத்தப்பட்ட சூழல் மாறும். திறமையை வளர்த்து கொள்வதற்கான யோகம் நிறைவாக கிடைக்குங்க. உயர் பதவிகள் உங்களை தேடி வரும். மற்றவர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அளவிற்கு அசூர வளர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பும் உண்டு. ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகமும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது சனி பகவானுடைய பார்வையும் பல்வேறு இடங்களை மகர ராசிக்காரர்களுக்கு வலுப்படுத்துகின்றன. குறிப்பாக சனி பகவான் 5, 9, 12 ஆகிய இடங்களை மிகவும் வலுவுள்ளதாக மாற்றுகிறாருங்க. சனி பகவானினுடைய பார்வை பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5ஆம் இடத்தில் பதிவதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் முற்றிலும் கட்டுக்குள் வருவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை விதமான நன்மைகளும் மிக எளிதில் கிடைக்குங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானம் புனிதமடையக்கூடிய இந்த தருணத்தில் குடும்ப ரீதியாக பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் தீரும். குடும்பத்தில் உங்களுடைய எண்ணம் அப்படியே பிரதிபலிக்கக்கூடிய வகையில் நிறைவேறுங்க. எதிர்காலத்தை குறித்த அச்சம் முற்றிலுமாக நீங்கும். உங்களுடைய சிறு முயற்சி கூட பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்புகளை அள்ளி கொடுக்க போகிறது. பாக பிரிவினை சுமூகமாக இருக்கும். நீதிமன்ற வழக்குகள் முடிவுக்கு வரும். தொழில் ரீதியாக எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றிகரமாக அமையும். எதிர்பார்த்த நல்ல மாற்றங்கள் நிறைவாக வந்து உங்களை சேரும். மிகப்பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்புகள் தடை தாமதமின்றி சிறப்பாக கைகூடுவதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது சனி பகவானுடைய பார்வை 9ஆம் இடமான பாகியஸ்தானத்திலும் வலுவாக கிடைக்கிறதுங்க. பெற்றோர்கள் வழியில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஆதாயம் நிறைவாக கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த வில்லங்கங்கள் முற்றிலுமாக விலகுங்க. புதிய வாகனம் வாங்குவதற்கான யோகம் உண்டு. இந்த தருணத்தில் தொழில்துறை வியாபாரத்துறையில் சற்று கூடுதல் கவனம் செலுத்துவீங்க. எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவில் வருமானம் திருப்திகரமாகவும் லாபம் உயர்வதற்கான முதன்மையான யோகமும் உங்களை தேடி நிறைவாக வருவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் எதை செய்தாலும் இதை தனலாபம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க சனி. அதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சனி மகர ராசிக்காரர்களுக்கு விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தை பார்க்கிறாருங்க. 12ஆம் இடமான விரயஸ்தானத்தை பார்ப்பதால் கூடுதலாக சுப விரயங்களை நிச்சயம் சந்திப்பதற்கான யோகம் உண்டு. தார தப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் மங்கள ஓசை நிச்சயம் இல்லத்தில் கேட்கும். இடமாறுதல், வீடு மாறுதல் உள்ளிட்ட பல மாற்றங்களை சந்தித்தாலும் கூட அவை தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைய போகிறது. எதை செய்தாலும் யோசித்து சிறப்பாக திட்டமிட்டு செயல்படக்கூடிய அற்புதமான தருணமாக அமைய போகிறதுங்க. கடன்களை அடைத்து மகிழ்ச்சி பெறக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் நிறைவாக அமையும். கல்யாண கனவுகள் நல்ல வரன் கிடைத்து நிறைவாக பூர்த்தி ஆவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. உறவுகள் பலப்படும். எந்த ஒரு முயற்சியும் மிக பெரிய அளவில் வெற்றி கிடைக்கும். கலைத்துறையில் புதிய படைப்புகளை உருவாக்குவதற்கான யோகம் உருவாகும். அரசியல் சார்ந்த பணிகளில் மக்கள் மத்தியில் செல்வாக்கு ரெட்டிப்பாக உயரக்கூடிய வகையில் பல்வேறு வகையான பணிகளை திறன்பட இந்த வேளையில் செய்து முடிப்பதற்கான முதன்மையான யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மகர ராசிக்காரர்கள் 2025ஆம் ஆண்டு மார்ச் 29ஆம் தேதிக்கு முன்னதாக ஒருமுறை திருநள்ளாறு சென்று ராசியின் அதிபதியான சனி பகவானை தரிசித்து வாருங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய அத்தனை விதமான தடைகளும் தாமதங்களும் விலகி தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நன்மைகளை அள்ளி கொடுப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை.